Dharmapuri மாவட்டம் dharmapuri palacode-இல் எழுந்தருளியுள்ள அருள்மிகு தீம்பாஞ்சியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவானது நேற்று முன்தினம் கணபதி பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நாளான இன்று அதிகாலை கலச ஆராதனை, நவக்கிரக ஹோமம், பஞ்ச சுத்த ஹோமம், துர்கா சகஸ்ரநாமம், மகாசாந்தி ஹோமம், வேத பாராயணம் மற்றும் நான்கு கால வேள்வி பூஜையுடன் ரக்ஷாபந்தனம், நாடி சந்தனம் செய்யப்பட்டு பூரண ஆகுதி நடைபெற்றது. இதையடுத்து யாகசாலையிலிருந்து புனித நீர் தீர்த்த கலசம் எடுத்துச் சென்று கோவில் உச்சியில் உள்ள கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். பின்னர் கலசத்திற்கு ஊற்றிய புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதையடுத்து தீம்பாஞ்சியம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவையொட்டி பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.